Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்லா இட்லி தோசையிலெல்லாம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு மல்டி ஹெல்த்தி சட்னி தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் கூட நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தி மல்டி சட்னின்னு சொல்லலாம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு கடாயை ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. சூடானோன்னு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லது. அதில் ரெண்டு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் ஒரு பத்து இருபது வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் அந்த வெங்காயம் மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து இதில் ஒரு சின்ன தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். ரெண்டு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி போதுமானது. அதிகம் இதில் தக்காளி சேர்த்துக்க வேண்டாம். தக்காளியும் நல்லா வந்து வதங்கணும். இந்த சட்னியை வந்து நம்ம ஒவ்வொரு பொருளும் போடும்போதும் அது வணக்கி நம்ம எடுக்கிறதுல தான் இருக்குது இந்த டேஸ்ட்டு. வெங்காயம் தக்காளி வணங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுறேன். போட்டுட்டு அதை நல்லா வதக்கி, எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு வதக்கலாம். ஏன்னா வேகக்கூடாது, வதங்கணும் எண்ணெயில். அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து நான் ஒரு கைப்பிடி நல்லா ஃபுல்லாக ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி தழை போடுறேன். அதோடு சேர்த்து நல்லா இதையும் வதக்கிக்கலாம். கொத்தமல்லி தழையில் வந்து ஒரு கைப்பிடி போட்டிங்கன்னா புதினா தழை வந்து அதில் பாதி போடலாம். அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பொருளாக இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடணும். தேங்காய் வந்து இதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். துருவி போடுறதா இருந்தால் அப்படி போடுங்க. நான் ஒரு பத்தை தேங்காய் வந்து நீட்டு நீட்டமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேங்காய் இல்லைன்னா நல்லா பொடியாகவே கட் பண்ணி பல்லு பல்லாக கட் பண்ணி நீங்கள் போட்டு அதில் வதக்கிக்கலாம். தேங்காவை முன்னே போட்டாலும் போட்டு வதக்கினாலும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பூண்டு வந்து ஒரு அஞ்சு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டையை வந்து கடைசியில் தான் போடணும். பூண்டு வந்து ரொம்ப அப்படியே எண்ணெயில் வந்து வதங்கிடக்கூடாது, வெந்துடக்கூடாது. அதுக்காக தான் கடைசியில் போடுறேன். நீங்கள் தக்காளி போட்டு அரைச்சாலும் அதில் கொஞ்சமாவது நம்ம புளி போட்டால் தான் அந்த ஒரு டேஸ்ட் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு தான் ஒவ்வொரு பொருளும் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலையை இதோட சேர்த்துக்கலாம். அதை அந்த சூட்லேயே வந்து நல்லா ஒரு தடவை நான் எல்லா பக்கமும் பெரட்டி விட்டுடலாம். அந்த சூடு ஏறுனா மட்டும் போதும். எல்லா பொருளையும் நம்ம இந்த மாதிரி கருகாமல் வதக்கிறதுல தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டே இருக்குது. எல்லாம் வதக்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு அகலமான த தட்டில் வந்து நல்லா கொட்டி ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டாக பிரித்து சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒரே தடவை போட்டு அரைச்சாலும் பரவாயில்ல. நல்லா இந்த மாதிரி சட்னியை நம்ம எப்பயும் அரைக்கிற மாதிரி சட்னி இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பொறு பொறுன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஏன்னா வதங்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ நான் அரைக்கும் போது உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கேன். தாளிப்பு வந்து நம்ம எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிருங்க. இது மாதிரி சட்னி பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.